ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொரி உருண்டை தாங்க செய்ய போகிறோம். கொஞ்சம் கூட உதிரியே இல்லாத பொரி உருண்டை தான் செய்ய போகிறோம். அது வாங்க அந்த ரகசியம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நாம் வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மாதிரி நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட உதிரியே இல்லாத பொரி உருண்டை கிடைக்குங்க. சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க. ஆனால் வீடியோவை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நாம் கடாயில் கொஞ்சமாக வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு கப் வெல்லம் எடுத்தோம் அப்படின்னா ஒரு கப்பு தண்ணி. ஏன் இவங்க ஒரு கப் வெல்லத்துக்கு ஒரு கப் தண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும், அது உண்மை தான். ஆனால் அதை விட நம்மளுக்கு உருண்டை கொஞ்சம் கூட உதிரி இல்லாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக நீங்கள் வேணும் அப்படின்னா ஒரு கப்பு வந்து நீங்கள் வெல்லம் எடுத்தீங்க அப்படின்னா அரை கப்பு நீங்கள் வந்து தண்ணி கூட எடுத்துக்கலாங்க. அது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு இந்த ஜவ்வு வந்து ரெடி ஆயிரும், இந்த பாகு வந்து ரெடி ஆயிரும். இப்போ அதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாம் வந்து இன்றைக்கி வந்து நெய் சேர்த்துக்கிறோம். இந்த நெய் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த நெய் வந்து கொஞ்சம் அந்த பாகு வந்து இலக்கம் கொடுக்கறதுக்காக தான் வந்து சேர்க்குறோம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து சீக்கிரம் பிடிக்கல, அதாவது கை பொறுக்கிற சூடு, அந்த சூட்டோடு பிடிச்சாதான் உதிரியாக இருக்கும், உருண்டை வந்து வரும், இல்லைன்னா உதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் தான் இந்த வீடியோ. ஏன்னா நம்மளுக்கு கை சூடும் இருக்காதுங்க, கொஞ்சம் கூட உதிரியும் வராது. அந்த சூப்பரான அதுக்கு வந்து ஒரு டிப்ஸ் தான் நான் வந்து இன்றைக்கி வந்து சொல்ல போகிறேன். இப்போ நாம் வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கலாங்க. இப்போ கொதிக்க வச்சதுக்கப்புறம் நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்தேன், இது வந்து ரெடி ஆகலை இன்னும். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்தது. சரி கொஞ்சம் லேட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இன்னும் கொஞ்சம் நாம் வந்து போட்டுடலாம். ஏன்னா பாகு வந்து ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. இந்த பாகு கொதிக்கிறதுக்கு தான் லேட் ஆகும், பட் நம்மளுக்கு வந்து செய்கிறதுக்கு ரொம்ப சூப்பராகவே வந்து ரெடி ஆயிரும். இப்போ நாம் வந்து நல்லா வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்க வச்சாச்சுங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் திருப்பியுமே நான் வந்து எடுத்து பார்த்தேன், அது வந்து பாகு வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து இதில் வந்து பொரி எப்படி சேர்க்குறது அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபியூஸ், உண்மையில எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தேகம் வரலாம். அதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பாகு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ நாம் வந்து பொரியை வந்து சேர்த்துலாம். பொரியை ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்தேன். ஏன்னா நீங்கள் நிறையா பொரி சேர்த்தீங்க அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து பிடிக்க வராது. நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்தேன். இப்போ கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் இப்படி கிளறி விட்டேங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னுமே நம்மளுக்கு பாகுடைய தண்ணி வந்து இருந்தது. ஸோ அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சமே வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு டைம் எடுக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் சேர்த்திங்க அப்படின்னா அந்த பாகு மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து பொரியை வந்து போட்டுக்கலாம். அது வந்து கரெக்டான வந்து உங்களுக்கு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாம் எல்லாமே வந்து பாகெல்லாம் வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இப்படியே வந்து கிளறி விடுங்க. இப்போ தான் நாம் வந்து அந்த டிப்ஸுக்கே வரப்போகிறோம். இப்போ நீங்கள் எப்பயுமே என்ன செய்வீங்க, இந்த மாதிரி கிளறு கிளறினதுக்கு அப்புறமா இதை வந்து இறக்கி வச்சிருவீங்க, அப்படி தானே?
இறக்கி வச்சு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உருட்ட ஆரம்பிப்பீங்க. நீங்கள் இறக்கவே வேணாம். நீங்கள் அடுப்பை விட்டு தயவு செய்து வந்து இறக்கிறாதீங்க. அதில் வந்து அடுப்பை வந்து எவ்வளோ ஸ்லோவில் வைக்க முடியுமோ அவ்வளோ ஸ்லோவில் வந்து வச்சுக்கிறோங்க. வச்சதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பொரி இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு நான் வந்து ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து கொஞ்சம் பொரி அதில் அள்ளி போட்டு முதல்ல வந்து பிடிக்க ஆரம்பித்தேன். எனக்கு கொஞ்சம் கூட சூடு இல்லைங்க. இது வந்து நீங்கள் எண்ணெய் எண்ணெய் தடவணும், தண்ணி தடவணும் அப்படிங்கிற அவசியம் கூட உங்களுக்கு வராது. இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக போட்டு போட்டு இந்த உருண்டைகளை வந்து உருட்ட போகிறோம். கொஞ்சமாக போட்டு உருட்ட உருட்ட நம்மளுக்கு இங்கே அடுப்பில் இது இருக்கும். நம்ம வந்து ஈஸியாக வந்து அதை வந்து பிடிச்சிடலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து ஒரு சின்ன பிளேட் எடுத்துக்கிறேன். இது வந்து கொஞ்சமாக எடுத்து போட்டுட்டு இங்கே பாருங்கள், இப்போ போட்டுட்டேன். இப்போ போட்டதுக்கப்புறம் நான் இங்கே எடுத்து வச்சுட்டேன். வச்சு உருட்ட ஆரம்பித்தேன். எனக்கு சூடும் இல்லைங்க, நல்லா சூப்பராக வந்து வந்துருச்சு. இதில் இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெருசாக வந்து உருட்டிடுவோம், அவ்வளோதானே. அதுக்கும் பிரச்சனை இல்லைங்க. அதுக்கும் நான் ஒரு வழி சொல்கிறேன். இப்போ நானுமே வந்து நிறையா வந்து இந்த மாதிரி பிடிக்கல பெருசு பெருசாக பிடிச்சிட்டேன். இப்போ பிடிச்சி இதை வந்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த உருட்டிக்கிட்டே என்ன செய்யுங்க அப்படின்னா, பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அதில் கொஞ்சம் அப்படியே பிச்சுக்கிறீங்க, அழகாக சூப்பராக வரும். இங்கே பாருங்களேன், அழகாக இப்படி சூப்பராக வந்துடும். ஏன்னா கொஞ்சம் லைட்டு சூடு வந்து அதில் இருக்கும் இல்லையா, அதுக்காக தாங்க இப்படி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த போல் சின்ன சின்னதாகவும் உருட்டிக்கலாம், பெருசாகவும் உருட்டிக்கலாம், மீடியமாகவும் உருட்டிக்கலாம்.
சின்ன.
இந்த டிப்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இங்கே பாருங்கள், எனக்கு கொஞ்சம் கூட மிச்சம் இல்லைங்க. எல்லாத்தையுமே நான் வந்து இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கட்டும். ஓகேங்க, இது மாதிரி ஹெல்த்தி வீடியோ இன்னொன்று நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.